அன்றுதான் எங்களுக்கு மூன்றாவது திருமண நாள். நான் கணவருக்கு பிடித்த புடவையை அணிந்து அவருக்கு என்ன உணவு வகை பிடிக்குமோ அனைத்தையும் செய்து வைத்து அவருக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருந்தேன். எங்களின் திருமண வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக அமையவில்லை. மனதாலும் பணத்தாலும் நிறையவே சிரமப்பட்டோம். போதாததற்கு எனக்கு திருமணமாகி ஆறாவது மாதத்திலேயே கணவருக்கு தீர்க்க முடியாத வியாதி ஒன்றும் வந்து சேர்ந்தது. அதை குணப்படுத்துவதற்கே என் ஜீவனில் பாதி கரைந்திருந்தது. ஆனால் இப்பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. கணவருக்கு ஏற்பட்ட வியாதி முழுமையாக குணமடைந்து எனக்கும் புதிய நம்பிக்கை பிறந்தது. இனி வரும் காலங்களில் கணவருடன் சந்தோஷமாக வாழலாம் என்று. நானும் எனது கணவரும் கல்லூரியில் படிக்கும் பொழுதே காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். ஆரம்பத்தில் எங்களின் குடும்பத்தார்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதன் பிறகு சில மாதங்களிலேயே எங்களை ஏற்றுக்கொண்டனர். எனக்கு அம்மா மற்றும் அண்ணன் மட்டுமே இருந்தனர். அம்மா எனக்கு திருமணமாகி ஓராண்டு கழித்து இறந்தும் போனார். கணவருக்கு அண்ணன் தங்கைகள் என்று நிறைய உறவுகள் உள்ளது. இருந்தாலும் நாங்கள் தனியாகத்தான் வசித்து வருகின்றோம். எங்களுக்கு இதுவரை குழந்தைகள் இல்லை. கணவரும் சில நாட்களாகத்தான் வேலைக்கும் செல்கிறார். நானும் கணவருக்காக காத்திருக்க இரவு எப்பொழுதும் போல கணவரும் வீட்டிற்கு வர அவரை அன்புடன் வரவேற்க அவரோ அமைதியாக காணப்பட்டார். அவரின் முகத்தில் எந்த ஒரு மகிழ்ச்சியும் தென்படவில்லை. மாறாக அவரின் முகத்தில் லேசான வருத்தமும் இருந்தது. நானும் வேலை செய்த களைப்பாக இருக்கும் என்று எதுவும் கேட்கவில்லை. சிறிது நேரத்தில் அவருக்கு குடிப்பதற்கு தண்ணீர் எடுத்து கொடுக்க அதை என் கையிலிருந்து தட்டிவிட்டார். அதை நான் எதிர்பார்க்கவில்லை. அப்பொழுது அவரின் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. அப்பொழுது நான் அவரின் கைகளை பிடித்து என்னவென்று விசாரிக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவரோ எனது கைகளை தட்டிவிட்டு கோபத்துடன் பேச ஆரம்பித்தார். அவரின் வார்த்தைகளை கேட்டு நான் மனதளவில் நொடிந்து போனேன். அவர் என்னிடம், நான் உடல்நிலை சரியில்லாத போது என்னை குணப்படுத்த இவ்வளவு பணத்தை எப்படி நீ ஏற்பாடு செய்தாய்? நம்மிடம் அவ்வளவு பணம் ஏதும் இல்லை. கிட்டத்தட்ட ஐந்து லட்சங்கள் வரை எனக்காக செலவு செய்துள்ளாய். உனக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது? மரியாதையாக உண்மையை சொல்லிவிடு. இவ்வளவு பணத்தை எப்படி நீ ஏற்பாடு செய்தாய்? இதை யாரிடமிருந்து வாங்கினாய்? அதற்காக அவர்களுக்கு என்ன கொடுத்தாய்? கண்டிப்பாக யாரும் கடனாக கொடுத்திருக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக நீ அவர்களுக்கு ஏதோ ஒன்றை கொடுத்ததனால்தான் பணத்தை கொடுத்து இருப்பார்கள். எனக்கு நன்றாக தெரியும், நல்ல வழியில் இவ்வளவு பணம் கிடைப்பது முடியாத காரியம். நீ தவறான வழியில்தான் இந்த பணத்தை ஏற்பாடு செய்துள்ளாய். உன்னை பார்க்கவே அசிங்கமாக உள்ளது. எனது வியாதியை காரணம் காட்டி நீ உனது ஆசைகளை பூர்த்தி செய்து கொண்டாய். இனிமேல் உன்னுடன் என்னால் வாழ முடியாது. நீ இப்பொழுதே இந்த வீட்டை விட்டு சென்று விடு.
களங்கப்பட்ட உன்னை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மரியாதையாக இங்கிருந்து சென்று விடு என கோபத்தில் கத்திக் கொண்டிருந்தார். அவரின் வார்த்தைகளை கேட்டு ஒன்றும் புரியாமல் கதறி அழ ஆரம்பித்தேன். அவரின் ஒவ்வொரு வார்த்தைகளும் என் காதுகளில் தீயாய் சுட்டது. காதுகளை பொத்திக்கொண்டு தரையில் அமர்ந்து அழ ஆரம்பித்தேன். ஆனால் கணவர் விடுவதாக இல்லை. அவரால் என்னென்ன வார்த்தைகளை உபயோகப்படுத்த முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளையும் என் மேல் அம்புகளாய் வீசிக்கொண்டிருந்தார். அவரின் ஒவ்வொரு வார்த்தையும் என் இதயத்தை கிழித்து சென்றது. ஒரு கட்டத்தில் இன்னும் கோபமான கணவர் எனது கைகளை பிடித்து வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை சாத்தினார். நானும் வெகு நேரமாக அவரிடம் அப்படி எதுவும் இல்லை என்று அழுது கொண்டே கதவை தட்டி கொண்டிருந்தேன். ஆனால் அவரிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. ஒரு கட்டத்தில் எனக்கு கோபம் மட்டுமே வந்தது. எனது கணவருக்காக நான் என்னவெல்லாம் செய்திருப்பேன் என்று எனக்கு மட்டுமே தெரியும். ஆனால் இப்பொழுது கணவரே என் நடத்தையில் சந்தேகப்பட்டு என்னை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டார். நானும் வெகு நேரமாக அங்கேயே அழுது நின்றேன். ஆனால் கணவரின் மனதில் என் மேல் பரிதாபம் உண்டாகவில்லை. ஒரு கட்டத்தில் நானும் கோபத்துடன் அங்கிருந்து புறப்பட்டு அண்ணனின் வீட்டை அடைந்தேன். அந்த இரவு நேரத்தில் நான் தனியாக வந்திருப்பதை பார்த்த அண்ணனும் புரிந்து கொண்டு என்னிடம் என்னவென்று விசாரிக்க நானும் அண்ணனிடம் அனைத்து உண்மைகளையும் கூற அவரும் என்மேல் பரிதாபப்பட்டு சில நாட்கள் இங்கேயே தங்கிக்கொள், நான் கணவரிடம் பேசுகிறேன், அதுவரை இதை பற்றி அக்கம் பக்கத்தினர் உள்ளவர்களிடம் எதுவும் பேச வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். நானும் சரி என்று சம்மதித்து அண்ணனின் வீட்டில் இருக்க ஆரம்பித்தேன். அடுத்த சில நாட்களிலேயே கணவர் சொன்னது போலவே என்னை விவாகரத்து செய்வதற்கான பத்திரங்களை அனுப்பி வைத்தார். எனது அண்ணனும் அதை பற்றி கணவனிடம் பேச கணவர் இனிமேல் என்னுடன் வாழ முடியாது என முற்றிலுமாக மறுத்துவிட அவர் விவாகரத்திற்கான காரணத்தை கூறும் பொழுதுதான் நான் செய்த தியாகங்களுக்கு அர்த்தமே இல்லாமல் போனது. அதோடு இல்லாமல் அவர் மேல் இருந்த பாசத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தது. அவர் நான் பல ஆண்களுடன் தொடர்பில் இருந்ததாக கூறி விவாகரத்து கோரியிருந்தார். அவர் நினைத்தது போலவே சில நாட்களில் விவாகரத்தும் ஆனது. நானும் மனதால் துடித்து கொண்டிருந்தேன். என் கணவராய் இப்படி மாறிப்போனார் என்று வருத்தமாக இருந்தது. ஆனால் அதுதான் உண்மை. அவர் முற்றிலுமாக மாறிப்போனார். எனக்கு இப்பொழுது இருக்கும் ஒரே ஆதரவு என் அண்ணன் மட்டுமே. ஆனால் அன்னிக்கு நான் இங்கு இருப்பது பிடிக்கவில்லை. அவர் ஆரம்பத்திலிருந்தே என்னிடம் நல்லபடியாக நடந்து கொண்டது கிடையாது. ஆனால் எனக்குத்தான் வேறு வழி இல்லாமல் இங்கு வர வேண்டியதாக இருந்தது. அண்ணியும் தனது குழந்தைகளை என்னுடன் பேசுவதற்கு கூட அனுமதிப்பதில்லை. அதற்கு அவர் கூறிய காரணம், நான் விவாகரத்து ஆனவள். அன்னிக்கு வேறு ஒரு பயமும் இருந்தது. எங்கே காலம் முழுவதும் என்னை வைத்து பார்த்து கொள்ள வேண்டி வருமோ என்று. ஒரு நாள் அண்ணி தனது நகைகளை நான் தான் எடுத்து விட்டேன் என்று பொய்யான குற்றச்சாட்டை வைத்து அண்ணனுடன் சண்டையிட ஆரம்பித்தார். அதை நானே எதிர்பார்க்கவில்லை.
என் வாழ்க்கையில் இரண்டாவது முறையாக பழி சுமத்தப்பட்டது. ஒரு கட்டத்தில் அண்ணனும் வேறு வழியில்லாமல் என்னை வீட்டை விட்டு வெளியேறும்படி கேட்டுக்கொண்டார். எனக்கும் அவரின் நிலைமை புரிந்தது. அவரும் எனக்காக தனது குடும்பத்தை கெடுத்து கொள்ள விரும்பவில்லை. நானும் வேறு வழியில்லாமல் அந்த வீட்டை விட்டு வெளியேறினேன். ஆனால் எங்கு செல்வது? எந்த பதிலும் என்னிடம் இல்லை. என்னிடம் கொஞ்சம் பணத்தை மட்டும் கொடுத்து அனுப்பினார் அண்ணன். அதை வைத்து நகரத்திற்கு வந்து விட்டேன். ஆனால் இங்கு யாரையும் தெரியாது. ஏதோ ஒரு கோபத்தில் வந்துவிட்டேன் என்பது மட்டும் உண்மை. கடைசியாக ஒரு பெண்கள் மட்டுமே தங்கக்கூடிய ஆசிரமமும் கண்ணில் பட நானும் அங்கு சென்று எனது கதைகளை கூறி அங்கு தங்கிக் கொள்ள அனுமதி கேட்க அதை நடத்தி வந்த பெண்மணியும் தாராள மனதுடன் சம்மதித்தார். சில நாட்கள் வரை எனது வாழ்க்கையை நினைத்து சோகத்தில் கழிந்தது. அதன் பிறகு அனைத்தையும் புரிந்து கொண்டு மீதமிருக்கும் வாழ்க்கையை வாழ்வதற்கும் முடிவு செய்தேன். அங்கிருக்கும் வயதான முதியவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்ய ஆரம்பித்தேன். எனது நடவடிக்கைகளை பார்த்த ஆசிரமம் நடத்தி வரும் பெண்மணியும் என்னிடம் அன்பாக நடந்து கொண்டு என்னை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு என்னிடம் கேட்க நானும் எனக்கு நடந்த அனைத்து விஷயங்களையும் ஒன்று விடாமல் கூறினேன். எனது கதையை கேட்டு அவரும் கலங்கி போனார். சில நாட்களுக்கு பிறகு கணவனின் நினைவு வர அனைத்தையும் நினைத்து பார்த்தேன். கணவரும் நானும் காதலிக்கும் பொழுது அவர் என்னிடம் அவ்வளவு அன்பாக நடந்து கொள்வார். திருமணமான பிறகும் அவரின் அன்பு தொடர்ந்தது. ஒரு நாள் கணவருக்கு மிக கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சையை மேற்கொண்டோம். அங்கு அவருக்கு ஒரு பெரும் வியாதி வந்திருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவரை குணப்படுத்த வேண்டுமென்றால் நிறைய பணமும் செலவாகும் என்றும் தெரிவித்தனர். பணத்தேவை அதிகம் என்பதால் என்னிடமிருந்த நகைகளை விற்று முதல் கட்டமாக சிகிச்சையை மேற்கொண்டேன். அதுவும் சில நாட்கள் மட்டுமே வந்தது. அதன் பிறகு கணவரின் சகோதரர்களிடம் உதவி வேண்டி நிற்க அவர்களோ தங்களுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போல ஒதுங்கி கொண்டனர். பிறகு வீட்டில் உள்ள பொருட்களை விற்று சிகிச்சையை மேற்கொள்ள அதன் பிறகும் பணப்பற்றாக்குறை ஏற்பட்டதால் எனது அம்மா எனக்காக சிறிய இடம் ஒன்றை எழுதி வைத்திருந்தார். அதையும் விற்று கணவருக்கு சிகிச்சையை மேற்கொண்டேன். போதாததற்கு அம்மாவும் இறப்பதற்கு முன்னால் தன்னிடமிருந்த கொஞ்சம் நகைகளை கொடுத்திருந்தார். அம்மாவின் நினைவாக அது மட்டுமே இருந்தது. அதையும் விற்று என்னால் முடிந்த அளவிற்கு கணவரை பார்த்து கொண்டேன். இரவு பகல் பாராமல் எப்பொழுதும் கணவருடன் இருந்து அவருக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து வந்தேன். கணவரும் சில சமயம் நான் உனக்கு பாரமாக இருப்பதாக கூறி கண் கலங்குவார். அப்பொழுது எல்லாம் அவருக்கு ஆறுதல் கூறி அன்பாக பார்த்து கொண்டேன். கணவருக்கு நான் படும் கஷ்டங்கள் அனைத்தும் தெரியும். ஆனால் திடீரென ஒரே நாளில் ஏன் இப்படி மாறிப்போனார் என்ற விஷயம் மட்டும் என்னுள் கேட்டுக்கொண்டே இருந்தது.
அந்த நேரத்தில் கணவருக்கு திருப்பதி செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அவரின் ஆசையை நிறைவேற்ற எனது காலில் இருந்த கொலுசுகளை விற்று கணவரை திருப்பதிக்கும் அழைத்துச் சென்றேன். அங்கு சென்று எப்படியாவது எனது கணவரை திருப்பிக் கொடுக்கும்படி கடவுளிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டேன். இரண்டு மூன்று நாட்கள் வரை கோவிலில் கணவருக்காக விரதம் இருந்து கணவருடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டேன். கணவர் அப்பொழுதெல்லாம் மிகவும் சந்தோஷமாக இருந்தார். அவரின் முகத்தில் இருந்த கவலையும் நீங்கி சற்று தெளிவாகவும் இருந்தார். அதன் பிறகு மீண்டும் மருத்துவமனைக்கு திரும்பினோம். பிறகு எப்பொழுதும் போல சிகிச்சையை தொடர ஒரு நாள் எங்களை அழைத்த மருத்துவர், உங்கள் கணவருக்கு இருந்த வியாதி முற்றிலும் குணமாகிவிட்டது. இனிமேல் நீங்கள் இங்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொடுக்கும் மருந்து மாத்திரைகளை மட்டும் தவறாமல் சாப்பிட்டு வாருங்கள், அனைத்தும் சரியாகிவிடும் என்று கூற அதை கேட்டு நான் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தேன். இந்த முறை கஷ்டத்தால் அல்ல, சந்தோஷத்தால். பிறகுதான் கணவரும் சில நாட்களில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். பிறகு என்னை பழி சுமத்தி விவாகரத்தும் செய்துவிட்டார். இதை அனைத்தையும் யோசித்து கொண்டே எப்பொழுது உறங்கினேன் என்று தெரியவில்லை. ஒரு நாள் அந்த ஆசிரமம் நடத்தி வரும் பெண்மணி என்னிடம், எனக்கு தெரிந்த உறவுக்கார பையன் ஒருவர் உள்ளார். அவரிடம் உன்னை பற்றி நிறைய முறை சொன்னதுண்டு. அவருக்கு திருமணமாகி மனைவி இறந்து விட்டார். இரண்டு குழந்தைகளும் உள்ளது. அவருக்கு வயது நாற்பது இருக்கும். அவர் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறார். நீ உனது விருப்பத்தை மட்டும் தெரிவித்தால் போதும். வேறு எதை பற்றியும் யோசிக்காதே. நீயும் எனது மகளைப் போல்தான். உனக்கு இன்னும் நிறைய வாழ்க்கை உள்ளது. உனது வாழ்க்கை இப்படியே செல்லக்கூடாது. உனக்கும் குழந்தை குட்டிகள் என்று சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதைத்தான் நானும் ஆசைப்படுகிறேன். நல்ல முடிவாக எடு என்று கூற, இதை கேட்டு ஆரம்பத்தில் எனக்கு வருத்தமாகத்தான் இருந்தது. ஆனால் அவர் சொல்வதில் நியாயமும் இருந்தது. எனது வாழ்க்கையும் எவ்வளவோ காலங்கள் மீதம் இருந்தது. நானும் நன்றாக யோசித்து அவர் கூறியதற்கு சரி என்று சம்மதித்தேன். அவரும் சந்தோஷமடைந்து அடுத்த சில நாட்களிலேயே எளிமையாக அவருடன் திருமணமும் நடத்தி வைத்தார். அவரின் பெயர் குமார். குமாருக்கு ஏற்கனவே இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தது. ஆரம்பத்தில் அவர்கள் என்னுடன் பழகவில்லை என்றாலும் போக போக என்னை அவர்களின் அம்மாவாகவே ஏற்றுக்கொண்டனர். என்னிடமும் பாசமாகவும் நடந்து கொண்டனர். குமாரும் என்னிடம் அன்பாக நடந்து கொண்டார். என்னை பற்றி அவருக்கு ஏற்கனவே நிறைய விஷயங்கள் தெரிந்திருந்தது. சில நேரங்களில் பழைய விஷயங்களை யோசித்து சோகமாக இருக்கும் பொழுது எனக்கு ஆறுதல் கூறி அன்பாக நடந்து கொண்டார். எனக்கும் அவரின் மேல் மரியாதையும் பாசமும் வரத் தொடங்கியது. நானும் அவரை மனதால் ஏற்றுக்கொண்டு வாழ ஆரம்பித்தேன். இப்படியே சில மாதங்கள் கழிந்தன. ஒரு நாள் தொலைபேசியில் அழைப்பு ஒன்று வர அதில் எனது முன்னாள் கணவரின் சகோதரி பேசினார். அவர் என்னிடம், அண்ணன் இப்பொழுது உயிருடன் இல்லை, இன்று காலை இறந்து விட்டார் என்று அழுது கொண்டே கூறிவிட்டு தொலைபேசியை வைத்துவிட்டார். அதை கேட்டு நானும் அழத் தொடங்கினேன்.
என்னையும் அறியாமல் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தேன். நான் அழுது கொண்டிருப்பதை பார்த்த குமாரும் பதறிப்போய் என்னவென்று விசாரிக்க, நானும் எனது முதல் கணவரை பற்றி தெரிவிக்க, அவரும் என்னிடம் உனக்கு விருப்பம் இருந்தால் இறுதிச் சடங்கிற்கு சென்று வரலாம் என்று கூற, நானும் சரி என்று சம்மதிக்க இருவருமாக எனது முதல் கணவரின் இறுதிச் சடங்கிற்கு சென்றோம். அங்கு செல்ல எனது முதல் கணவரின் சகோதரி என்னை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தார். நானும் முதல் கணவரின் உடல் அருகே அமர்ந்து வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தேன். பிறகு சில மணி நேரங்களில் அனைவரும் மரியாதை செலுத்தி அவரை அனுப்பி வைத்தனர். நானும் அனைத்து முடிந்து அங்கிருந்து புறப்படுவதற்கு முற்பட்டேன். அப்பொழுது என்னை தனியாக அழைத்த கணவனின் சகோதரி என்னிடம், அண்ணி, அண்ணன் இறக்கும் வரை உங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தார். அவர் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு என்னிடம் ஒரு கடிதத்தையும் கொடுத்து வைத்தார். தனக்கு ஏதாவது ஆகிவிட்டால் உங்களிடம் கொடுக்கும்படி கூறியிருந்தார் என கூறி ஒரு கடிதத்தையும் என்னிடம் கொடுக்க, நானும் அதை பிரித்து படித்து பார்த்தேன். அதில், முதலில் நீ என்னை மன்னிக்க வேண்டும். நான் உன்னிடம் செய்தது உனக்கு தவறாக தெரியலாம். ஆனால் எனது நிலைமையிலிருந்து பார்க்கும் பொழுது அதுதான் சரி எனப்பட்டது. எனக்கு வியாதி வந்த பிறகு தெரிந்து போனது அதை குணப்படுத்தவே முடியாது என்று. நாம் திருப்பதிக்கு சென்று வந்த பிறகு மருத்துவரிடமும் தனியாக என்னை பற்றி விசாரிக்க, அவரும் என்னிடம் இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உயிரோடு இருப்பீர்கள் என தெரிவித்தார். நானும் அவரிடம் உன்னை பற்றி கூறி எனக்கு சரியாகிவிட்டதாக பொய் சொல்லும்படி கேட்டுக்கொள்ள, என்மேலும் உன்மேலும் பாவப்பட்ட அவர்தான் எனக்கு வியாதி இல்லை என்று பொய் கூறினார். அதன் பிறகுதான் நானும் மிகவும் சிரமப்பட்டு வேலைக்கும் சென்று வந்தேன். நானும் வெகுவாக எப்படி உன்னை விவாகரத்து செய்யலாம் என்று யோசித்தேன். நான் உண்மையை கூறி உன்னை விவாகரத்து செய்தால் நீ ஒருபோதும் அதற்கு சம்மதிக்க மாட்டாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் நான் அதை விரும்பவில்லை. நீ எனக்கு பிறகு நன்றாக வாழ வேண்டும். நீ ஆசைப்பட்டது போல குழந்தைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனது வாழ்க்கை என்னை நினைத்து வீணாகிவிடக்கூடாது. ஏனெனில் நான் உன்னை விவாகரத்து செய்யாமல் விட்டுவிட்டால் எனது நினைவாகவே இருந்து வேறு ஒரு திருமணமும் செய்து கொள்ள மாட்டாய் என்று நன்றாகவே தெரியும். அதனால்தான் மனதை கல்லாக்கி கொண்டு உன்மேல் அபாண்டமாக பழி சுமத்தி உன்னை விவாகரத்தும் செய்தேன். நான் உன்னை அப்படி காயப்படுத்தி விவாகரத்து செய்தது தவறுதான். நீ எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்றும் எவ்வளவு தியாகங்களை செய்தாய் என்றும் எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் அதற்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் எந்த ஒரு கைமாறும் என்னால் செய்ய முடியாது. ஏனெனில் இறைவன் அதற்கான நேரத்தையும் வாய்ப்பையும் வழங்கவில்லை. எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டுமே, நீ நல்லபடியாக வாழ வேண்டும். அதற்காகத்தான் உன்னிடம் மிக கடுமையாக நடந்து கொண்டேன்.
அப்பொழுதுதான் என் மேல் வெறுப்பு வந்து என்னை விட்டு விலகிச் செல்வாய் என்று. நான் நினைத்தது போலவே நீயும் என்னை விட்டு சென்று விட்டாய். இருந்தாலும் உன்னை நான் கவனிக்காமல் இல்லை. எவ்வளவுதான் உடல்நிலை சரியில்லை என்றாலும் உன்னை அடிக்கடி உனக்கே தெரியாமல் கவனித்து கொண்டிருந்தேன். ஒரு கட்டத்தில் உனக்கும் நல்ல வாழ்க்கை அமைந்தது. உனது இரண்டாவது கணவரை பற்றியும் விசாரித்தேன். அவரும் உன்னை அன்பாக பார்த்து கொள்ளக்கூடியவர் என்று தெரிந்ததும் தான் என் மனதில் நிம்மதி ஏற்பட்டது. எனக்கு இப்பொழுது மனதில் எந்த கவலையும் இல்லை. நீ சந்தோஷமாக இருப்பதை பார்த்து எனக்கும் சந்தோஷம்தான். நானும் நல்லபடியாக செல்கிறேன். நீ இந்த கடிதத்தை படிக்கும் பொழுது நான் உயிருடன் இருக்க மாட்டேன். உன்னால் முடிந்தால் என்னை மன்னித்து எனக்காக இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள் என்று எழுதியிருந்தது. அதை படித்து முடித்தவுடன் நான் கதறி அழ ஆரம்பித்தேன். எனக்கும் அப்பொழுதுதான் புரிந்தது எனது முதல் கணவர் எதற்காக என்னிடம் கடுமையாக நடந்து கொண்டார் என்று. எனது பல நாள் கேள்விக்கு பதில் கிடைத்தது. ஆனால் அதைவிட அதிகமாக அவர் இறந்து விட்டாரே என்று நினைக்கும் பொழுது பெரும் துக்கமாக இருந்தது. அவர் அப்படி நடந்து கொண்டதற்கு அவரின் மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் என்று அப்பொழுதுதான் எனக்கும் புரிந்தது. அவரை நினைத்து மீண்டும் மீண்டும் அழுது கொண்டிருந்தேன். பிறகு எனது இரண்டாவது கணவர் அனைத்தையும் படித்துவிட்டு எனக்கு ஆறுதல் கூறி அங்கிருந்து அழைத்து வந்தார். இவ்வளவு நாள் நான் தான் தியாகம் செய்ததாக நினைத்திருந்தேன். ஆனால் என்னை விட அதிகமாக எனது கணவர் தான் தியாகம் செய்துள்ளார் என்பதை புரிந்து கொண்டேன். நானும் அவருக்காக தினமும் கடவுளிடம் வேண்டிக் கொண்டேன், அவருக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்க வேண்டும் என்று. நானும் மெல்ல மெல்ல அவர் மறைந்த துக்கத்திலிருந்து மீண்டு வந்தேன். அவர் ஆசைப்பட்டது போலவே கடவுள் எனக்கென்று ஒரு ஆண் குழந்தையையும் கொடுத்தார். எனது வாழ்க்கையும் மெல்ல மெல்ல சந்தோஷமாக நகரத் தொடங்கியது. இருந்தாலும் எனது முதல் கணவரின் நினைவுகள் வராமல் இல்லை. இப்பொழுதெல்லாம் அவருடன் இருந்த சந்தோஷமான நினைவுகள் மட்டுமே நினைத்து பார்ப்பேன். எனது இரண்டாவது கணவரும் முதல் கணவருக்கு குறைவில்லாமல் என் மேல் பாசமாக இருந்து என்னையும் சந்தோஷமாக வைத்து கொண்டார். எங்களின் குடும்பமும் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்றது. நன்றி.